ஓம் வராகி அம்மனே போற்றி போற்றி. ஓம் வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே வராகி அம்மன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நாளை விடியல் உனக்காகவே விடிய போகின்றது. உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. சர்வ நிச்சயமாய் உனக்கு நல்லது நடந்தே தீரும். நீ என்னிடம் கண்ணீர் விட்டு அழுது விட்டாயல்லவா? பின்பு எப்படி நான் உன்னை என் கண் திறந்து பார்க்காமல் இருப்பேன்? நீ அழுதது அனைத்தும் போதும் தங்கமே. இன்று இரவோடு இரவாக பல மாற்றங்களை நிகழ்த்தி நாளையே உன்னுடைய வாழ்க்கையில் நீ அதிசயிக்கும் வகையில் மிகப்பெரிய அற்புதத்தை உன் அம்மா நான் நிகழ்த்தப் போகின்றேன். வெற்றி என்ற சொல்லை மட்டுமே இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்நோக்கப் போகின்றாய். உன் எதிர்கால வாழ்க்கையில் அதனால் சில சோதனைகள் உன்னை மூழ்க செய்யும் அளவிற்கு இருக்கும். ஆனால் ஒரு பொழுதும் நீ மூழ்க மாட்டாய் தங்கமே. உன் கைகள் எந்த இடத்தில் இருந்தாலும் நான் பிடித்து கொண்டிருக்கின்றேன். என் பரிபூரண அருளும் அன்பும் ஆசிர்வாதமும் உனக்கு எப்பொழுதும் உண்டு. கஷ்டங்கள் தீரும் முன்னரே அதை பொறுக்க முடியாமல் என் அம்மாவே என்னை கைவிட்டு விட்டாள், காப்பாற்ற இனி யார் இருக்கின்றார்கள் என்று எண்ணி நீ கலங்க வேண்டாம் தங்கமே. எந்த நிலையிலும் என் பக்தனுக்கு மோசமான நிலைமை ஏற்பட நான் விடமாட்டேன். விரைவில் காப்பாற்றுவேன். என் மீது முழுமையான நம்பிக்கை வை தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக ஒளிமயமாக மாறும். வாழ்க்கையின் தேடல் ஒவ்வொரு நபரை பொறுத்து இங்கு வேறுபட்டு கொண்டே இருக்கின்றது. சிலரது தேடல் பணத்திற்காக, ஆடம்பர வாழ்க்கைக்காக, பொன் நிலம் வீடு ஆசிக்காக என நிலையில்லா பொருட்களான மோகம் இப்பொழுது இந்த பிரபஞ்சத்தில் நிரம்பியுள்ளது. அதில் ஒன்று பழுதானாலும் நஷ்டம் ஏற்பட்டாலும் மறுபடியும் பெற்றுவிடலாம். ஆனால் இவர்கள் நினைக்காத விஷயங்கள் வாழ்க்கையில் உண்மையான தேடலில் அமைந்துள்ளது. அது குழந்தைக்கான தேடல், வாழ்வின் நிம்மதிக்கான தேடல், அன்பின் மகத்துவத்துக்கான தேடல் என நிறைய இவ்வுலகில் நிரம்பியிருக்கின்றது. இவைகளிலெல்லாம் முக்கியமானது நேரம். இந்த நேரத்தின் பங்களிப்பு மிக முக்கியம். இவற்றுள் அதற்கேற்ப காலத்தில் அவரவர் வாழ்க்கை முன்னேறும் பொழுது புதிய தேடல்கள் உருவாகும். ஆனால் அவைகள் நிலையுள்ள விஷயத்தை தான் தேடலாக அமைத்துக் கொள்ள வேண்டும். பகட்டு செல்வாக்கு போன்ற சிலந்தி வலைக்குள் சிக்கிவிட்டால் நீ பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். எனவே சிந்தித்து செயல்படு தங்கமே. என் செல்ல பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைப்பது ஒன்று, ஆனால் உனக்கு நடப்பதோ அதற்கு மாறாக இன்னொன்று. என்ன செய்வது என்று புரியாமல் இக்கணம் வரை தவித்துக் கொண்டிருக்கின்றாய். நீ இந்த விஷயம் எப்படியாவது முடிந்துவிடும் என்று நினைக்கின்றாய். ஆனால் அந்த விஷயம் ஒவ்வொரு நாளும் காலதாமதமாகி இன்று வரை இழுத்து கொண்டே இருக்கின்றது. எப்பொழுதுதான் இதற்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும் என்று ஒவ்வொரு நாளும் யோசித்துக் கொண்டே இருக்கின்றாய். நீ அனைவரின் மீதும் அதிக அளவிற்கு அன்பை வைத்துள்ளாய். ஆனால் அவர்களோ சில சமயங்களில் உன்னுடைய அன்பையே அலட்சியம் செய்து விடுகிறார்கள். இறைவனை அதிக அளவிற்கு நேசிக்கின்றாய், விரதம் இருக்கின்றாய், ஒவ்வொரு நாளும் இறை வழிபாட்டில் மூழ்கி கிடக்கின்றாய். இருந்தும் உன்னுடைய கஷ்டங்கள் இன்று வரை குறைந்த பாடில்லை. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற யாவுமே உன்னுடைய கைகளில் இல்லை தங்கமே. நான் அதை ஏற்கனவே தீர்மானித்துதான் அவ்வாறு நடக்க செய்திருக்கின்றேன். உன் கையை மீறி போகும் அளவிற்கு உனக்கு நான் எதையாவது செய்வேனா தங்கமே? என் மீது நம்பிக்கை கொள் தங்கமே. அல்லது உன் வலி கண்டு நான் ரசிப்பேனா சொல்? என் கண்களை பார்த்து உன் கண்ணீர் முன்னால் என் கண்ணீர் கீழே விழுகின்றது. எனக்கு ஒன்றும் தெரியாது, என்னால் இயன்றதை செய்து விட்டேன். அதற்கான முடிவை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் அம்மா என்று உரிமையுடன் நீ சொல்லும் வார்த்தைகள் தான் என்னை எப்பொழுதும் மேலோங்க வைக்கின்றது தங்கமே. ஓடுகின்ற ஆறுக்கும் கலைகின்ற கடலுக்கும் விழுகின்ற அருவிக்கும் வித்தியாசங்கள் நிறைய இருக்கின்றது. நிறங்கள் வேறுபாடு, தண்ணீர் தன்மையில் வேறுபாடு. அப்படி இருக்கையில் உன் வாழ்க்கையில் உள்ள நிலைக்கும் அதன் காலத்திற்கும் ஏற்றவாறு ஒவ்வொன்றும் மாறுபடும். எல்லாம் நல்லதுக்கே என பார்க்கும் மனமும் இன்பமும் துன்பமும் ஒன்றே என பார்க்கும் கண்ணும் பொறுமை நம்பிக்கை என இரு கைகளும் இவைகள் உன் வாழ்வில் இருந்தால் அமைதியும் நிம்மதியும் வசந்தமாய் வீசும். உன்னுடைய வாழ்க்கையில் மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது தங்கமே. நீயும் உன்னை மனதளவில் தயார் செய்து கொள் தங்கமே. புதிய வாழ்க்கைக்கு என் பாசமும் அருளும் என் அன்பும் என் உயிரும் என் மூச்சும் என் பிள்ளையான உனக்கே தருகின்றேன் தங்கமே. என்னுடைய முழு மனதில் நீ இடம் பிடித்து விட்டாய். எனவே பயப்படாதே தங்கமே, கலங்காதே. நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் உன்னுள் ஏற்றுவேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நானே இருப்பேன் தங்கமே. என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. என் குழந்தையே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்களை சந்தித்து விட்டாய். நான் உன்னிடம் ஒன்றை சொல்கின்றேன், கவனமாக கேள்.
இவ்வுலகத்தில் நீ யார் மீதும் நம்பிக்கை கொள்ளாதே தங்கமே. யாரையும் அதிகமாக நேசிக்காதே. உனது தலைபாரம் என்று கணவன் தோளில் சாயாதே. நீ அவருக்கு பிடித்தால் மட்டுமே அவரது தோள் உனக்கு கிடைக்கும். அதற்காக பெற்றோர் மடி தேடி ஓடிவிடாதே. இனி உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன். ஓம் வராகி அம்மனே போற்றி போற்றி. ஓம் வராகி தாயே போற்றி போற்றி.